தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். உதயநிதி இவர் கருணாநிதியின் பேரன், தற்போதைய முதலமைச்சர் மு க ஸ்டாலினின் மகன். இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு நடைபெற்ற தமிழக சட்டப்பேரவை தேர்தலில் சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்றார். தமிழக அமைச்சராக இவர் பதவியேற்றார். ஒரு சில வருடங்களுக்குள் துணை முதலமைச்சராகவும் இவர் பதவியேற்றார். இந்த சூழ்நிலையில் வருகிற சட்டசபை தேர்தலில் மீண்டும் களம் காண்கிறார் உதயநிதி திருவல்லிக்கேணி சேப்பாக்கம் தொகுதியில். ஆனால் இந்த முறை அவருக்கு வெற்றி எளிதானதல்ல. கடுமையாக போராட வேண்டிய கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. ஏனென்று சொன்னால் தொகுதியில் அவர் மேல் அதிருப்தி ஏற்பட்டுள்ளது. மேலும் தமிழக வெற்றி கழகம் உருவானது உதயநிதிக்கு தலைவலியை ஏற்படுத்தியுள்ளது. தமிழக வெற்றி கழகம் நடத்திய கருத்து கணிப்பில் சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி தொகுதியில் நாற்பத்தெட்டு சதவீத வாக்குகளை பெற்று தமிழக வெற்றி கழகம் முன்னிலையில் உள்ளதாக கருத்து கணிப்புகள் தெரிவிக்கின்றன. இந்த சூழ்நிலையில் உதயநிதியை வீழ்த்த வேண்டும் என்று தமிழக வெற்றி கழகம் களமிறங்கியுள்ளது. அங்கு தமிழக வெற்றி கழக வேட்பாளராக பிரபல நடிகை நிறுத்தப்படுகிறார். பிரபல நடிகை திரிஷா தமிழக வெற்றி கழக வேட்பாளராக சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி தொகுதியில் நிறுத்தப்பட உள்ளதாக தமிழக வெற்றி கழக வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. ஏற்கனவே அங்கு நாற்பத்தெட்டு சதவீத வாக்குகளை பெற்று தமிழக வெற்றி கழகம் முன்னிலையில் உள்ளதாக கூறப்படும் சூழ்நிலையில் திரிஷா நிறுத்தப்பட்டால் அறுபது சதவீத வாக்குகள் கூட பெறலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இது உதயநிதிக்கு படுதோல்வியை ஏற்படுத்தும். ஆக உதயநிதிக்கு பின்னடைவு ஏற்பட்டுள்ளது. உதயநிதி தொகுதி மாறி போட்டியிடுகின்றாரா என்பது தெரியவில்லை. உதயநிதி வட்டாரங்கள் அதிகமாக ஆலோசித்து வருகின்றன. சேப்பாக்கம் தொகுதியிலேயே போட்டியிடலாமா அல்லது தொகுதி மாறி போட்டியிடலாமா என்று உதயநிதி ஆலோசித்து வருவதாக கூறப்படுகிறது. தமிழக வெற்றி கழக வேட்பாளராக உதயநிதியை எதிர்த்து திரிஷா களமிறக்கப்படலாம் என்று கூறப்படுகிறது.